ஆமா என்ன ஓகே சாப்பிட்டு மாதிரி சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பாடு கேருங்க சாப்பாடு சாப்பிடுங்க பார்த்து தண்ணி இல்லைங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அதே போயிட்டு வர சட்டை மாற்றமாட்டேங்க நீங்க சட்டம்லாம் கேட்க முடியும் சாப்பிடுங்க உட்காந்துடுங்க சாப்பிட்டீங்களா

ீங்களா சாப்பிட்டு வாங்க போங்க அது குழி பணியாரம் குழி குழி பனியாரம் சாப்பிடு குழி குழி பனியாரம் பணியாரம் சாப்பிடுங்க பார்த்துக்கலா சரி பனியாரம் பனியாரம் பனையாரம் இது சாப்பிட மாட்டான் ஆமா இந்தாங்க ஆமா சாம்பார் நான் ஒத்துங்களா சாப்பிட்டுங்களா சாப்பிட்றேன் சாம்பார் சாப்பிடுவோம் இங்கே போறீங்க போகிறீங்களா இங்க போகிறீங்க சாப்பிட்டுங்களா புறவு கட்டிங்க நல்ல புறவா சாப்பாடு சாப்பிடுங்க எதுக்கு போறீங்க எதுக்க போறியா சாப்பிடுங்க பத்துங்களாங்க சாப்பிடுங்க தூரம்மா போயிட்டு இருக்கீங்களா என்ன சாப்பிடுங்க சட்டை மாத்த மாட்டீங்க சாப்பிடுங்க வரேன் சாப்பிடுங்க சேலை வாங்கிக்கிறீங்க ஒன்று முடியுது சேலை போத்திக்கிறதுக்கு சேலை சேலை ஒன்று வச்சுக்கோங்க சேலை வாங்கிக்கிறியா ஆ எத்தா ஒன்று குளிரும் இல்லை போத்திக்கிறியா ஆ என்ன முடிஞ்சது தான் பைசுதான் கொஞ்சம் எதுவும் பொசிக்காதீங்க சாப்பிடுங்க இல்லை இல்லை